அமெரிக்க அரசு நிர்வாகம் முடங்கியது. மசோதா நிறைவேற்றப்படாததால் பெரும் பரபரப்பு. அமெரிக்க நாடாளுமன்றத்தில் புதிய நிதி மசோதாவை நிறைவேற்றுவதில் ஏற்பட்ட அரசியல் குழப்பம் காரணமாக அரசின் நிர்வாக செயல்பாடுகள் தற்காலிகமாக முடக்கம். இன்றிரவு பன்னிரண்டு மணி முதல் அத்தியாவசியமற்ற அனைத்து அரசு சேவைகளும் நிறுத்தப்படும் என அறிவிக்கப்பட்டுள்ளது. அமெரிக்காவில் டொனால்ட் ட்ரம்ப் தலைமையிலான அரசு நாடாளுமன்றத்தில் புதிய நிதி மசோதாவை அறிமுகம் செய்தது. இந்த புதிய மசோதாவில் பழைய திட்டங்களை குறைத்து புதிய திட்டங்களுக்கு நிதி ஒதுக்கீடு செய்ய வேண்டும் என்று கூறப்பட்டிருந்தது. இந்த மசோதா நாடாளுமன்றத்தில் நிறைவேற்றப்பட அறுபது சதவீத வாக்குகள் தேவைப்பட்ட நிலையில் ஆதரவாக ஐம்பத்து ஐந்து சதவீத வாக்குகள் மட்டுமே பதிவாகின. எதிர்க்கட்சியான ஜனநாயக கட்சி இந்த மசோதாவுக்கு மறுப்பு தெரிவித்ததால் மசோதாவை இயற்ற மேலும் எட்டு வாக்குகளை பெற வேண்டிய நிலை ஏற்பட்டது. இந்த சூழலை பயன்படுத்தி கொண்ட ஜனநாயக கட்சி புதிய மசோதாவுக்கு ஆதரவளிக்க ஒரு நிபந்தனையை விதித்துள்ளது. அதாவது ட்ரம்பின் சுகாதார திட்டங்கள் தொடர்பான மருத்துவ காப்பீட்டு சலுகைகளை நீட்டிக்க வேண்டும் என்று அது வலியுறுத்தியது. இந்த நிபந்தனையை ட்ரம்ப் அரசு ஏற்காததால் புதிய மசோதா நிறைவேற்றப்படாமல் நிறுத்தி வைக்கப்பட்டுள்ளது. இதன் விளைவாக அரசு செலவினங்களுக்கு நிதி ஒதுக்க முடியாமல் அமெரிக்க அரசு நிர்வாகம் முடங்கியுள்ளது. அரசு நிர்வாகம் முடங்கியுள்ளதால் இன்று நள்ளிரவு பன்னிரண்டு மணி முதல் அத்தியாவசியமற்ற அனைத்து சேவைகளும் நிறுத்தப்படும் என்று அறிவிக்கப்பட்டுள்ளது. விமான போக்குவரத்து, சிறு வணிக கடன் அலுவலகங்கள், அதாவது ஸ்மால் பிசினஸ் லோன் ஆபீசர்ஸ் உள்ளிட்ட பல முக்கிய அரசு சேவைகள் பாதிக்கப்படும் நிலை ஏற்பட்டுள்ளது. எதிர்க்கட்சியான ஜனநாயக கட்சியின் ஆதரவின்மையால் அரசு செலவினங்களுக்கு நிதி சிக்கலுக்கு உள்ளாகியுள்ளது என்பதும் குறிப்பிடத்தக்கது.